அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் அட்டகாசமான இளநீர் பாஸ்தா செய்ய போகிறேன். செய்வோம். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, புதினா, மல்லி, கருவேப்பிலை போட்டு வெஜிடபிள் கட் பண்ணுறதுல கட் பண்ணிப்போம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வந்து ஒரு தேவையான அளவு மூணு கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு கொதி வரும் ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டு கப்பு பாஸ்தாவை போட்டிருக்கேன். இது கோதுமை பாஸ்தா தான் எடுத்திருக்கேன் நான், மைதா பாஸ்தா இல்லை. எந்த பாஸ்தானாலும் நம்ம செய்யலாம். நான் கோதுமை தான் நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த பாக்கெட் வாங்கியிருந்தேன். அந்த கோதுமையில் உள்ள பாஸ்தாவை வந்து நல்லா கொதி வந்து அது நல்லா வெந்து வந்ததும் நம்ம தனியாக ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கின்னு, நீங்கள் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆயில் விட்டுங்க. நான் அதெல்லாம் விட மாட்டேன், ஒட்டாது. அதெல்லாம் நல்லா வந்து வெந்ததும் நம்ம எடுக்க வேண்டியது தான். நல்லா கொதி வந்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வடிகட்டி எடுத்து வச்சுப்போம். இப்போ அதே கடாயை நான் வச்சு நம்ம வந்து இதுக்குள்ளே மசாலாலாம் வந்து கொடுக்கறது எல்லாம் கொடுத்துருவோம். இது அதே கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டு அந்த கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, மல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, அது எல்லாத்தையும் இதில் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு வதக்கி விட்டுட்டு இது வேக வைக்க போகிறோம். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இதுக்குள்ள மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் கம்மியாக கொடுங்க, இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் கொடுங்க. கொடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து வதக்கி விட்டுட்டு மசாலாவையும் இதில் எல்லாம் கலந்து வச்சுருக்கேன். அந்த மசாலா கொடுத்துட்டு அதில் கொஞ்சம் ஒட்டி இருக்குது, கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பும் நம்ம சேர்த்துக்கணும். இதுக்கு லெமனும் நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். அதனால் ரெண்டு டீஸ்பூன் நான் வந்து எப்போதும் லெமன் பிழிஞ்சு வச்சுருவேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் வந்து சேர்த்துருக்கேன். அதில் சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த லெமன் சேர்த்துட்டு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காயில் இளநீ வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு எனக்கு கிடச்சிச்சு. நான் வந்து அந்த முக்கால் டம்ளர், ஒரு டம்ளர் கிடச்சா நல்லதாக இருக்கும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ முக்கால் டம்ளரே போதுமானது. ஏன்னா இந்த மசாலாவுக்கு வந்து அந்த இளநீர் தான் இந்த இப்போ வந்து இளநீர் ஊற்றுறேன். ஊற்றிட்டு முக்கால் டம்ளர் எனக்கு கிடச்சிச்சு. அந்த முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து அந்த மசாலா வேகத்தான் வைக்க போகிறோம். அதில் தான் நம்ம வந்து ஒரு நல்லா வெந்து ரொம்ப வந்து அந்த எண்ணெய்லாம் பிரிய வேணாம். நல்லா கொதி வந்தோடனே பாஸ்தாவை கொட்ட போகிறோம். சூப்பராக இருக்கும், அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து மூடி வச்சுருவோம். இது நல்லா கொதி வரட்டும். அந்த வெங்காயம் தக்காளிலாம் வெந்து அந்த இளநீரோட நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து கொதி வந்துருச்சு. ரொம்ப அதுக்காக தண்ணி விட்டுறக்கூடாது. ஏன்னா பாஸ்தா வந்து குழவா வந்துடும். இந்த அளவுக்கு வந்து முக்கால் டம்ளர் இளநீர் இருந்தால் போதும். ரெண்டு கப்பு அளவுக்கு தானே நம்ம வந்து பாஸ்தா செய்கிறோம். அந்த அளவுக்கு வந்து நமக்கு இளநீர் முக்கால் டம்ளர் இருந்தால் போதும். எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இளநீர் சேர்த்துக்கங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஐந்து நிமிடம் சிம்மில் வைங்க. சூப்பராக இளநீர் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சி. அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். என்ன என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. அருமையாக சூப்பராக இருந்துச்சு, அட்டகாசமாக. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமான பாஸ்தா. அதுவும் வந்து கோதுமையில் நீங்கள் செய்து கொடுங்க பசங்களுக்கு. அடுத்து சூப்பரான ரெசிபியோடு நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். பப்பாய்.